பேச்சு பலன் பன்னிரண்டு ராசிக்கும் மேசம் தொடக்கம் மீனம் வரைக்குமான ராசிக்காரர்களுக்கு வாக்கிய பஞ்சாங்கம் மற்றும் திருக்கணித பஞ்சாங்கம் ஆகிய இரு பஞ்சாங்கப்படி பேச்சு பலன் எப்படி என்பதை பார்க்கலாம். ஏற்கனவே பேச்சு இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பேச்சியான திருக்கணித பஞ்சாங்கப்படி நடைபெற்றது. இனி வார வருடம்தான் வாக்கிய பஞ்சாங்கப்படி ஆறாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறும். சிலர் சனி பேச்சு நடைபெறவில்லை என் மாறி சொல்றார்கள் என்று சொன்னார்கள். இல்லை, சனி பேச்சு நடைபெற்றது உண்மை. அது திருக்கணித பஞ்சாங்கப்படி நடைபெற்றது. நான் ஏற்கனவே வீடியோவாக போட்டிருக்கிறேன். திருக்கணித பஞ்சாங்கப்படி தான் சனி பேச்சியானது இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆறு பதினேழுக்கு சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பேச்சு எடுத்தார். இனி வார வருடம் வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி சனி பேச்சு நடைபெறும். நேரம், நாள், மாதம், ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு மார்ச் மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது இருபத்தெட்டுக்கு சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு வாக்கிய பஞ்சாங்கப்படி பேச்சிடுவார். இதன்படி பன்னெண்டு ராசிக்கும் எவ்வாறான பலன் என்பதை மிகச் சுருக்கமாக பார்க்கலாம். பார்த்துட்டு உங்களுக்கு வேணுமென்றால் நீங்கள் கொமாண்ட் பண்ணினா உங்களுடைய ராசிகளுக்கு விரிவாக நான் வாக்கிய பஞ்சாங்கப்படி போடுவேன். ஏற்கனவே திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பேச்சு பலன் சொல்லி போட்டுக்கிறேன், நீங்க பார்த்துக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் ஏழரை சனி நடைபெறுகின்ற ராசிக்காரர்களுக்கு ஏழு வருட பலன்களும் போட்டிருக்கின்றன, நீங்க பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் புத்தாண்டு பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பது முப்பத்தஞ்சு வரைக்கும் போட்டுக்கிறோம். சுருக்கமாக உங்களுக்கு நடக்க போகிற பலனை, பொது பலனை பொது பலன் இவை. உங்கள் ஜாதகத்தில் நடக்கும் திசை, திசை இருக்கும் வீட்டதிபதி, கிரகங்களின் நிலைமையை பொறுத்து பலன் மாறுபடும். இப்பலனும் கொஞ்சம் வேலை செய்யும். இது பொது பலன். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பேச்சியை பார்க்கலாம். ஏற்கனவே திருக்கணித பஞ்சாங்கப்படி போட்டிருக்கிறபடியே அதில் பார்த்துக்கொள்ளுங்கள். இது வாக்கிய பஞ்சாங்கப்படி பார்க்கலாம். இதுக்கு ஒரு வருஷமா தான் வேறுபாடும். திருக்கணித பஞ்சாங்கப்படி தான் பல சனி பேச்சு நடைபெற்றிருக்கிறது. வாக்கிய பஞ்சாங்கப்படி வார வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு மார்ச் மாதம் ஆறாம் தேதி நடைபெறும். கும்பராசிலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் பேச்சு எடுவார் வாக்கிய பஞ்சாங்கப்படி. ஓகே, சனி பகவான் உங்கள் ராசியில் பன்னெண்டாம் இடத்திற்கு வருகின்றார். அதாவது மேச ராசிக்காரர்களுக்கு எப்படியான பலன் என்பதை பார்க்கலாம். மேச ராசி என்பவர்களே, சனி பகவான் உங்கள் ராசியில் பன்னிரெண்டாம் இடத்துக்கு வருகின்றார். ஏழரை சனி உங்களுக்கு ஆரம்பமாகும். விரயச்சனி காலம். எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பதன் மூலம் சில சிக்கல்களை தடுக்கலாம். எனினும் நீங்கள் கடின உழைப்பை மேற்கொண்டால் வெற்றி நிச்சயம். கும்பராசியிலிருந்து சனி பகவான் விலகி மீனராசியில் அமர்கின்றார். மார்ச் மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு. இது வாக்கிய பஞ்சாங்கப்படி. திருக்கணித பஞ்சாங்கப்படி ஏற்கனவே இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமர்ந்து விட்டார் மீனராசி. மேசராசிக்கு ஏற்கனவே ஏழு திருக்கணித பஞ்சாங்கப்படி தொடங்கிட்டு வாக்கிய பஞ்சாங்கப்படி என்றால் வார வருடம் தான் தொடங்கும். சரியோ? அடுத்தது ரிஷபம்.
சுருக்கமாக தான் இதில் சொல்கிறேன். வந்து விரிவாக உங்களுக்காக நான் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக சொல்ல இருக்கிறேன். வாக்கிய பஞ்சாங்கப்படி கடின உழைப்பு மேற்கொள்ள வேண்டும். ஏனெனில் ஏழரை சனி ஆரம்பிக்கின்றது. வாக்கிய பஞ்சாங்கப்படி திருக்கணித பஞ்சாங்கப்படி ஏழரை சனி நடைபெறுகின்றது மேசராசி என்பவர்களுக்கு. ஓகே, ரிஷபம் ரிஷப ராசி என்பவர்களுக்கு உங்களுக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் சனி சஞ்சாரிக்கின்றார். தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் இது வரைக்கும் வீடியோவும் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணாக்கள் சிவப்பு கலரில் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கெல்லாம் ஓல் வெள்ளைக்கெல்லாம் கிளிக் பண்ண மூலம் என்னுடன் தொடர்ந்து இணைந்திருக்கலாம். நான் போட்ட போட போகிற அனைத்து வீடியோக்களையும் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். நீங்கள் லிங்க் பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கெல்லாம் ஓல் வெள்ளைக்கெல்லாம் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி என்னோட தொடர்ந்து இணைந்திருந்தால் தான் நான் போட்ட போட போன அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது இந்த பிளேலிஸ்ட்டில் அனைத்து வீடியோவும் இருக்குது, நீங்கள் போய் பார்க்கலாம். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல் யூடியூப் சேனல். இதில் கைரேகை சம்பந்தமாக கைரேகையுடன் ஜாதகத்தை ஒப்பிட்டு உங்கள் கையில் இருக்கின்ற ரேகைகள், குறியீடுகள், புள்ளிகள், அதிர்ஷ்டம் தருவை, துரதிர்ஷ்டம் தருவை, உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்தையும் ஜாதகத்தை வச்சு எப்படி பலன் சொல்லலாம், அதை போல் கைரேகையை வச்சு நான் சொல்லி பட்டுக்கிறேன். ஆயுள் ரேகை, புத்தி ரேகை, இதய ரேகை என்று ஏழு எட்டு வகை அதுகளில் உங்களின் ஆயுள், நீங்கள் வாழும் வயதெல்லையிலிருந்து உங்களின் கல்வி, வேலை, அரச வேலையா தனியார் வேலையா, வேலையே இல்லையா என்பதையெல்லாம் சொல்லி போட்டுக்கிறேன். உங்களின் பணம் பிறப்பில் இருந்தா இல்லாட்டி இடையிலையா இல்லாட்டி பிச்சைக்கார வாழ்க்கையா இருந்துட்டெல்லாம் உங்களோட வாழ் கையை வச்சே சொல்லி போட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் கைரேகை மற்றும் ஜாதகத்துடன் ஒப்பிட்டு பயிற்சி வகுப்பு முதலாவது ரெண்டாவது பயிற்சி வகுப்பு போயிட்டுது. இந்த வார ஞாயிற்றுக்கிழமை மூன்றாவது பயிற்சி வகுப்பு நடைபெறும். நீங்கள் கலந்து கொள்ளலாம். அது நேரடி வகுப்பாக நான் ப யூடியூபில் போட்டு வருகிறேன் இந்த சேனலில். ஆகவே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி இணைஞ்சாத்தான் என்னோட இணைந்திருந்து வீடியோக்களை பார்க்கலாம். பிளேலிஸ்டில் இருக்குது, போய் பாருங்கள். நேரடி ஒளிபரப்புல போட்டிருக்கிறேன். இது மூன்றாவது வகுப்பு ஞாயிற்றுக்கிழமை. ஆகவே முதல் ரெண்டு வகுப்பையும் பார்த்துட்டு வந்தால் தான் உங்களுக்கு அடிப்படையிலிருந்து நான் பயிற்சி வழங்கி கொண்டு வருகிறேன், நீங்களுக்கும் புரிந்து கொள்ள முடியும். ஓகே, நீங்கள் இந்த நம்பர் ஃபோன் நம்பர் மூலம் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசு கட்டி மட்டும்தான் கேட்கலாம். இந்த வீடியோவில் இருக்கிற கொமாண்ட் மூலம் ஒரு கேள்வி எழுதி கேட்கலாம். தெளிவாக எழுதி ஒரு கேள்வி மட்டும் கேட்கலாம். கைரேகை சம்பந்தம் ஜாதகம் சம்பந்தமாக கேட்டுக்கொள்ளுங்கள். ராசி என்பர்களே, உங்களுக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானம் சனி உங்களுக்கு பெரும் லாபத்தை தருவார். பதினோராம் இடம் மிகவும் நற்பலன்களை தரும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். எதிர்பாராத விதத்தில் அதிக வருமானம் வரும். பதவியுயர்வு, புதிய பொறுப்புகள் என வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். மிதுனம் மிதுன ராசி என்பவர்களுக்கு சனி பகவான் உங்கள் வாழ்க்கைக்கு பத்தாம் இடத்திற்கு வருகின்றார். இது கர்மஸ்தான. உங்களின் கடின உழைப்புக்கு ஏற்ற அதிகாரம் கிடைக்கும். மிதுன ராசி என்பவர்களே, புதிய வாய்ப்புகள் தேடி வரும்.
பணியிடத்தில் உங்கள் திறமை பாராட்டப்படும். சிலருக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கும். இந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி ஆறாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு. ஏற்கனவே திருக்கணித பஞ்சாங்கப்படி பலன் நான் போட்டுக்கிறேன், நீங்கள் போய் பார்க்கலாம். இது வாக்கிய பஞ்சாங்கம். கடகம். கடகராசி என்பவர்களுக்கு உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான வாக்கியஸ்தானத்தில் சனி சஞ்சரிக்கின்றார். இதுவரையில் இருந்த அஷ்டம சனியின் தாக்கம் முடிவுக்கு வருவதால் நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். அனைத்து துறைகளிலும் வெற்றி உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடக்கும் கடகராசி என்பவர்களே. அடுத்த சிம்மம். சிம்மராசி என்பவர்களுக்கு சனி பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திற்கு வருவதால் அஷ்டம சனி ஆரம்பமாகின்றது. இதனால் உடல் நலத்தில் கூடுதல் கவனம் தேவை. செலவுகள் அதிகமாக இருக்கும். பயணங்களில் கவனமாக இருப்பது நல்லது. எந்த முடிவையும் அவசரப்பட்டு எடுக்காமல் நிதானமாக இருப்பது முக்கியம். கன்னி. கன்னி ராசி என்பவர்களுக்கு உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான கலஸ்திரஸ்தானத்தில் சனி சஞ்சரிக்கின்றார். இது கண்டகச்சனி காலம். பொருளாதார ரீதியான முன்னேற்றம் ஏற்படும். குடும்ப உறவுகளில் சில சவால்கள் இருக்கலாம். பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. துலாம். துளாராசி என்பவர்களுக்கு சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு வருகின்றார். இது மிகவும் சாதகமான நிலை. எதிரிகளின் தொல்லைகள் நீங்கும். ஆரோக்கியம் மேம்படும். கடன் தொல்லைகள் படிப்படியாக குறையும். வழக்கு விவரங்களில் வெற்றி கிடைக்கும். விருச்சிகம். விருச்சிக ராசி என்பவர்களுக்கு உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி சஞ்சரிக்கின்றார். அஷ்டம சனி சனியின் தாக்கம் முடிவதால் மன நிம்மதி கிடைக்கும். மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு ஏற்படும். ஆனால் ஐந்தாம் இட சனி என்பதனால் பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்கள். பிள்ளைகளால் பிரச்சனை பிரிவுகளை ஏற்படுத்தலாம். அஞ்சாம் இட சனி சுப நிகழ்வுகள் நடைபெறும் வாய்ப்பும் உண்டு. விருச்சிக ராசி என்பவர்களுக்கு பிள்ளைகள் விஷயத்தில் கவனம் தேவை. தனுசு. தனுசு ராசி என்பவர்களுக்கு சனி பகவான் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்திற்கு வருகின்றார். இது அத்தஷ்டம சனி காலம். அட்டமச்சனியின் அரவாசி தாக்கம் என்பார்கள். வீடு வாகனம் தொடர்பான விஷயங்களில் கவனம். வாகனம் செலுத்தும் போதும் கவனம் தேவை தனுசு ராசி என்பர்களே. குடும்பத்தில் சிறிய கருத்து வேறுபாடுகள் வரலாம். பொறுமையுடன் செயற்படுவது அவசியம். மகரம். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தில் சனி சஞ்சரிக்கின்றார். இது சாதகமான நிலை. தைரியம் மற்றும் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். சகோதர உறவுகளில் வலுவாக வலுப்பெறும். கன்னி மகர ராசி என்பர்களே, சகோதர உறவுகள் வலுப்பெறும். புதிய முயற்சிகள் வெற்றி தரும். மூன்றாம் இடத்து சனி உங்களுக்கு தைரியஸ்தான தைரியத்தை கொடுக்கும். ஏழரை சனி முடிவடைகின்றது. இத வாக்கிய பஞ்சாங்கப்படி ஏழரை சனி மார்ச் மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் திருக்கணித பஞ்சாங்கப்படி மகர ராசி என்பவர்களுக்கு ஏற்கனவே முடிஞ்சது. இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திருக்கணித பஞ்சாங்கப்படி ஏழரை சனி முடிவடைந்தது. வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் வார வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆறாம் தேதி மார்ச் மாதம் முடிவடையும் முடிவடைகின்றது. இனி மூன்றாம் இடத்து ஞான தைரியஸ்தான சனியாகும். உங்களுக்கு நல்ல காலமாகும். சனியினால் நல்லது ஏற்படும். கும்பம் உங்களுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு பார்க்கலாம். மகர ராசி என்பவர்களுக்கும் சரி யாருக்கும் சரி இது சனி பேச்சு பலன் மட்டுமே. உங்கள் ஜாதகத்திற்கும் திசை திசை இருக்கும் வீட்டதிபதியை பொறுத்து பலன் மாறுபடும். அடுத்தது குற்று ராகு கேது பேச்சையும் பார்த்துக்கொள்ளுங்கள். நான் அதை ஏற்கனவே சொல்லி போட்டுக்கிறேன். கும்பராசி என்பர்களே, சனி பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு வருகின்றார். இது ஏழரை சனியின் கடைசி பகுதியான பாதச்சனி காலம். பொருளாதார ரீதியாக செலவுகள் அதிகரிக்கும். கும்பராசி என்பர்களே, பொருளாதார ரீதியாக செலவுகள் அதிகரிக்கும். சுப செலவுகள் மேற்கொள்வதன் மூலம் விரயங்களை தவிர்க்கலாம். கும்பராசிக்காரர்களை பேச்சில் நிதானம் தேவை. வாகனம் செலுத்தும் போதும் நிதானம் தேவை. கால்களில் வலிகள், கால்களில் உடைதல் போன்றன ஏற்படலாம். பாதம் தொடர்பான நோய்கள் ஏற்படலாம். விபத்துக்களை சம்பாதிக்கலாம். ஆகவே பொறுமையுடன் வாகனத்தை செலுத்துங்கள் கும்பராசி என்பர்களே. மீனம் மீனராசி என்பர்கள்தான் கும்பத்திலிருந்து சனி பகவான் விலகி மீனராசியில் அமரப்போகின்றார். ஏற்கனவே இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி ஜென்மச்சனி முதலாம் இடத்துல, அதாவது மீனத்துல வந்து சனி பகவான் அமர்ந்துட்டார். வாக்கிய பஞ்சாங்கப்படி உம் பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் இருந்து கொண்டிருக்கிறார் மீனராசியில. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் ஆறாம் தேதி ஜென்மச்சனியாக மீனராசியில் அமரப்போகின்றார். உங்கள் ராசிக்கு மீனராசிக்கு சனி வருவதால் ஏழரை சனியின் முதல் பகுதியான ஜென்மச்சனி தொடங்குகின்றது. அதாவது விரயச்சனி முடிந்து இரண்டாம் இடத்து சனி, அதாவது அதான் முதல் சனி என்பார்கள். அதாவது ஏழரை வருடத்துல ரெண்டரை வருடம் முடிந்து மீதி ஐந்து வருட காலம் ஜென்மச்சனி, அதுக்கு அடுத்த ரெண்டரை வருடம், கடைசி ரெண்டரை வருடம் தான் பா பாதச்சனி. அது கும்பராசிக்கு நடைபெறுது. மேசராசிக்கு முதல் ரெண்டரை வருடம், மீனராசிக்கு அடுத்த ரெண்டரை வருடம், கும்பராசிக்கு கடைசி ரெண்டரை வருடம், ஏழரை வருடம், ஏழரை சனி. மீனராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி ரெண்டரை வருட சனி பேச்சு முடிஞ்சுது, விரைய சனி பேச்சு முடிஞ்சுது. வாக்கிய பஞ்சாங்கப்படி இருபத்தாறாம் ஆண்டு மார்ச் மாதம் ஆறாம் தேதியோட ரெண்டரை வருடம், அதாவது விரயச்சனி முடிஞ்சு ஜென்மச்சனி முதல் இடத்து சனி ஆரம்பிக்கின்றது.
அது ரெண்டரை வருடம் நடைபெற்ற பிறகு வேந்து ரெண்டரை வருடம் அஞ்சு வருடம் அங்கே இருக்கும். உங்கள் ராசிக்கு சனி வருவதால் மீன ராசிக்கு ஏழரை சனி முதல் பகுதியான ஜென்மச்சனி தொடங்குகின்றது. எந்த ஒரு செயலையும் திட்டமிட்டு செய்வது அவசியம். தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் இது வரைக்கும் வீடியோ உங்களுக்கு இருக்க சப்போர்ட் பண்ண கிளிக் பண்ணாங்க, கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கலாம் ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள், முழுமையாக பாருங்கள், மற்றவரும் பயன்பெறட்டும். அது மட்டும் இது Vasiragi கைரேகம் ஜோதிடம் இல்லை கைரேகை சம்பந்தம் ஜாதகம் சம்பந்தம் கைருடன் ஜாதகத்தை ஒப்பிட்டும் மற்றும் உங்களின் ராசிகளின் வாழ்க்கை ரகசியம், நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம், புத்தாண்டு பலன் மற்றும் கிரக பேச்சிகள், அதாவது குரு பேச்சு, ராகு பேச்சு பலன், சனி பேச்சு பலன் எல்லாம் நீங்கள் இதில் பார்த்து கொள்ளலாம். பிளேலிஸ்ட்ல இருக்கின்றது. அது மட்டும் உங்கள் கையில் இருக்கின்ற ஏழு குறியீடுகள், புள்ளிகள், அதிர்ஷ்டம் தருவை, துரதிர்ஷ்டம் தருவை, உங்கள் வாழ்க்கை நடக்கிறத ஜாதகத்தை வைத்து எப்படி பலன் சொல்லாமோ அதை போல கைரேகை வைத்தே சொல்லி போட்டுக்கிறேன். மற்றும் பயிற்சி வகுப்புகள் எல்லாம் கலந்து கொள்ளுங்கள், போட்டுக்கிறேன். பிளேலிஸ்ட்ல இருக்கின்ற போய் பார்த்துக் கொள்ளுங்கள். வார ஞாயிற்றுக்கிழமை பயிற்சி வகுப்பு நடைபெறும், மூன்றாவது வகுப்பு. சரி, மீனராசி என்பவர்களுக்கு ஜென்மச்சனி தொடங்குகின்றது. உங்கள் ராசிக்கு சனி வருவதால் ஏழரை சனியின் முதல் பகுதியான ஜென்மச்சனி, முதலாம் ஜென்மச்சனி, அதாவது மீனராசியில் சனி பகவான் அமரப்போகின்றார். திட்டமிட்டு செயற்படுவது அவசியம் மீனராசி என்பவர்களே. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. இறை வழிபாட்டில் ஈடுபடுவதன் மூலம் சிரமங்களை குறைக்கலாம். சனி பெயர்ச்சி என்பது ஒரு பொதுவான பலன் மட்டுமே. உங்கள் சுய ஜாதகம் மற்றும் தசாபுத்தி ஆகியவற்றை பொறுத்து பலன்களில் மாற்றங்கள் ஏற்படும்.